ஹாய் வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக ரிப்பீட்டு அப்படின்னு தான் இருக்குது லைஃபு. சாப்பிட தூங்க திரும்ப ரிப்பீட்டு, சாப்பிட தூங்க ரிப்பீட்டு அப்படின்னு போயிட்டுருக்க வாழ்க்கை. என்ன பண்ணுறது, வாழ்க்கை எது ஓடிதோ அப்படியே நாமளும் ஓடி பழகிக்க வேண்டியதான். இங்கே நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க.
இந்த சீஸை உடச்சிடணும்.
இங்கே நல்லவங்களாக இருந்தால் மட்டும் இதுவா என்ன, கெட்டவங்களாக இருந்தால் மட்டும் என்ன? ஒன்றும் இல்லை. பணம் இருக்கணும் கையில். பணம் இருந்தால் தானாக எல்லா மரியாதையும் கிடைக்கும்.
ஏய், இது வீடியோ வேணாம், இது பண்ணிக்கிறேன்.
ஆக்சுவலாக நிறைய லைஃப்பில் நமக்குன்னு பர்சனலாக ஒன்றும் இல்லை, மற்றவங்கள ட்ரீட் பண்ணும்போது நமக்கு அது அந்த லைஃப்பில் நமக்கு ஒரு லெசனாக வருது. எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருந்தாலும் எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் நம்ம சக்ஸஸ் காட்டினா மட்டும்தான் நமக்கான ரெஸ்பான்ஸ் இந்த உலகம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். பார்க்குறதுல மற்றவங்கள ட்ரீட் பண்ணுறத வச்சு தெரியுதுங்க. நாமளே சம்டைம் அப்படி தான் இருக்கோமா அப்படின்னு தெரியவே இல்லை. இந்த வாரம் முழுவதும் பிஸியாக இருந்தாலும் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப, அதுக்கப்புறம் அவங்கள ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நோட் புக் வாங்க, புக்ஸ் வாங்க, அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ண, அட்டை போட அப்படி போனால் கூட அந்த வீக்கெண்ட் எப்படா வருதுன்னு அந்த வீக்கெண்டில் எதையாவது ஒன்று சமைச்சு எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து சாப்பிட்டு ஜாலியாக எதையாவது பேசி பொழுது ஓட்டிகிட்டு வந்தால் தாங்க ஃப்ரீயாக இருக்குது.
பாஸ்தா சுற்றி வரணும்.
என்னத்தை கொண்டு போக போகிறோம் அப்படின்னு தான் இருக்குது வாழ்க்கை. ஆமாம், எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, இதைத்தான் பண்ணுறாங்க. மன அமைதியோ நிம்மதியை தேடி நாமளே தான் ஓடிக்க வேண்டியதாக இருக்குது. ரெஸ்பான்ஸோ ரெஸ்பெக்டோ நாம் வாழ்கிற முறையை வச்சு தான் நமக்கு அவங்க மற்றவங்க கொடுக்குறாங்களா, இந்த உலகம் நமக்கு கொடுக்குதா, இல்லை அவங்கவுங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க நடந்துட்டு போகிறாங்களா அப்படின்லாம் தெரியல. சரி, இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆமாம், வாழ்க்கை ஏதோ நோக்கி நம்ம நல்ல எண்ணங்களோட நல்ல செயலோட பிறருக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி அப்படியே நம்ம வாழ்க்கையை நம்ம போயிட்டு பொழுதை ஓட்டிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். பிள்ளைங்களுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு. ஆக்சுவலாக எங்களுக்கு வீக்கெண்ட் வந்தாலே ஒரு பயங்கர ஹாப்பிங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம், ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி. அதனால மற்ற நாளை விட கை கால்லாம் நல்லா ஆக்டிவாக வேலை செய்யும். எனக்கு வீடியோவே இப்போ லாங் டைம் போடவே முடியல, ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. அதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு போயிட்டே இருக்கு. இங்கெல்லாம் இந்த ஊர்லலாம் அடிக்கடி எனக்கு ஒரே ஒரு விஷயம் தோணிட்டே இருக்கும், இந்த ஊர்லலாம் எப்படா மனுஷ பையன் வாழ்றாங்க, எப்போ பார்த்தாலும் முடியாமல் வருது, கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் சேஞ்சுன்னு அப்படின்னு. என்ன பண்ணுறது, வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் ஓடுது.
நம்ம அந்த சன்னாவை இது பண்றது. ஓ, இந்த டைப் பாஸ்தா. அந்த பொண்ணு சாப்பாடு அங்க இருக்கு.
எடுத்துட்டு வா. ஐசு, நீ தான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவ.
ஏ
பண்ண ஐசு.
எடுத்து
ஏய், பண்ண ஐசு, சும்மா பண்ண பண்ண ஐசு, அப்பதான் பண்ணு.
பண்ணா பண்ண வராது.
எக்ஸ்பிளைன் பண்ணு சுகன்யா.
நீ டிஷ் பேர் சொல்லு, எல்லா டிஷ் பேரும்.
ஏய், இது வேற போடுவாங்களா இவங்க?
இரு இரு இரு.
நம்ம ஊர்ல வயசான காலத்துல இதைத்தான் உட்காந்து பார்த்து பொழுது ஓட்டணும். இது என்ன chicken gravy
chicken
இது Chicken gravy.
Sukanya dish.
Chapati உள்ள இருக்கு.
எங்க இருக்கு?
இது சப்பாத்தி கவர்ல இருக்கு.
ம்
இது சிக்கன் கோலா உருண்டை, இது பருப்பு வடை, இது கோகனட் மில்க் புலாவ், இது பாஸ்தா.
ம்
இன்னும் வேற டிஷ் வந்துகிட்டு இருக்கு,
ஆமா, வேற டிஷ் வந்துகிட்டு இருக்கு.
வந்துகிட்டு இருக்கு, ஆன் the வே.
என்ன வருது? சீலி ஆண்டி. ஏய், இது என்ன நல்லா இல்லையாடி? வாய்.
நல்லா இருக்கு.
இது இட்லி.
இட்லி எதுக்கு?
ஓ, மிச்சத்தை கொட்டி சொல்லு. கிரேவி வச்சிருக்கேன், எல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா. ஓ,
போகணும்னு போயிட்டானுங்க.
வாமா உட்காருமா.
எவ்வளவு நேரம் ஆகும் வர்றதுக்கு?
பார்க்கலான்னு
வந்துருவானுங்க இன்னைக்கு 8:30 வரையும். ஐயோ கடவுளே.
அடடா, ஆதி
இதனால இது வேற இருந்துச்சுல்ல, இப்ப இது இல்ல.
சொல்லு ஐசு, சொல்லு.
இது சொல்லணுமா?
மொக்கையா இருக்குன்னு சொல்லிரு, மொக்கையா இருக்குன்னு சொல்லி.
நீ எக்ஸ்பிளைன் பண்றியா?
இந்த மூஞ்சி வேற தெரியுமா இதுல? நீ வேற.
எல்லா டிஷ்ஷ பத்தியும் பேரு சொல்லு.
எப்படி சொல்ல பாத்தியா?
இருடி வா. நீ இந்த பிள்ளை என்ன செஞ்சுட்டு வந்திருக்குன்னு பாரு.
ஏய், சீலியோட சிக்கன் குழம்பு இது கரெக்டா?
கொட்டிச்சு தானே.
இல்லையே, வாயில கொட்டி தொலைங்க.
லைட்டா கவர்
நான் எடுத்தேன் எனக்கு இதையும்
இருக்கவா எல்லாத்தையும்?
ஏ வேணாம், ஓயாம.
மறுபடியுமா?
இது சீலியோட சிக்கன் குழம்பு.
இது சீலியோட சிக்கன் குழம்பு.
இப்ப சொல்லு. கோலா உருண்டை,
எல்லாத்தையுமா?
என்னம்மா இவ்வளவு செஞ்சுட்டு வந்திருக்கீங்க?
பாஸ்தா, வடை. இது என்னது? இது வெஜ் புலாவ்,
இந்த சப்பாத்தி
கோகனட் மில்க் புலாவ். ஏய் என்னம்மா இது?
கோகனட் மில்க் புலாவ்.
ஏ சப்பாத்தி எதுலயோ இருக்கான்.
இது வந்து மஷ்ரூம் பிரியாணியா? ஆமா, மஷ்ரூம் பிரியாணி.
மஷ்ரூம் பிரியாணி, இது இட்லி, இது ரெண்டுமே சிக்கன் குழம்பு.
அது இட்லி. காலையில்
பயங்கரமா இருக்குது. யாரு வச்சது? சுகன்யாவா? மாஸ்டர் கேட்டாரு.
வெந்தய களி, மருந்து களி.
ஏமா மருந்து படி?
ஐஸ் ஏதோ சாப்பிடுவாங்க அல்ல, வசந்தன் கோ அவர் ஹெட் வருவார்ல, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருப்பாரு.
கொட்டல.
பொதிகை டிவில ஞாபகம் இருக்கா?
நம்ம
இல்ல நல்லா அவர நல்லா இருக்கும் அப்போல்லாம்.
அது மாதிரி நம்ம ஐஸ் எல்லாத்தையும் ஸ்பூன் ஸ்பூனா போடும்.
துரண
அதுக்கு பிரைஸ் எல்லாம்
நமக்கு அவர்
சாப்பிடுவார்ல, துரண
கொடுப்பாங்க.
சாப்பிட்ற பார்த்தாலே நமக்கு
சாப்பிடுவார்ல,
களி சான்ஸே இல்ல.
சாப்பிட்றன்னு போல தோணும்.
பக்கத்துல கூட அவரை விட மாட்டாரு. பட்னியா கூட கிடப்பேன், களி இருக்க மாட்டாருமா.
மூஞ்சி ரியாக்ஷன் தெரியல. வெந்தய கசப்பு அதிகமா இருக்கும் அதுல.
ஏய் நல்லா எனக்கு இத சில்லுன்னு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். எல்லாம் கை ஃபுல்லா நல்லெண்ணெய்.
கொட்டிச்சு.
உனக்கு சாப்பிடுறியாடா?
அங்க படுத்தோம்னா காலி. நம்ம கொசு அப்படியே அழகா தூக்கி போய் மலையில அக்கா இன்னொரு இடத்துல கொண்டு போய்.
நாளைக்கு ஹேர் வாஷ் கூட பண்ண.
எவ்வளோ முடியலனாலும் நம்ம சமையல் சமைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, நாம் வேலையை செஞ்சாதாங்க எனக்கெலாம் ரிலாக்ஸேஷன். எனக்கெலாம் எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ ப்ரெஷரில் இருந்தாலும் இந்த பாத்திரம் விளக்க ஆரம்பித்தனாலே என்னோடய ப்ரெஷரெல்லாம் பாத்திரம் கழுவும் போதே போயிடுற மாதிரி ஒரு ஃபீலுங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ ஹோட்டலில் போய் என்ன சாப்பிட்டாலும் எனக்கெல்லாம் பெருசாக செட் ஆகாதுங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கையால் நாமளே சமைச்சு சாப்பிட்ற ருசி வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு எங்கள் அம்மா சமையலை தவிர மற்றபடி என் சமையல், அதாவது நம்ம கையால் நம்ம சமைச்சு சாப்பிட்ணுங்க. ஹோட்டலில் கொடுக்குற டேஸ்ட்லாம் விட பெட்டர் அப்பாடியான்னு இருக்கும் எனக்கு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.